மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு அன்னை ஆண்டாளருடைய நான்காம் பாசுரம் திருப்பாவையிலிருந்து. இந்த நான்காம் பாசுரம் மிக அற்புதமான பாசுரம். ஆழிமழை கண்ணா என்று தொடங்குகின்ற ஒரு பாடல். இந்த பாடல் முழுவதும் இறைவனை காண்பதற்கான வழி, அதற்கான வழிமுறைகள், அந்த இறைவனை கண்டால் என்ன மகிழ்வு நிலை ஏற்படுகிறது என்பதை பற்றி தெளிவான நிலையிலே நான் இங்கே உங்களுக்கு பொருள் தர இருக்கிறேன். ஞான மார்க்கம் வழியாக. பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் இரண்டிற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். பக்தி மார்க்கம் என்பது நாம் கற்பனையாக இறைவன் இப்படித்தான் இருப்பான் என்று எண்ணிக்கொண்டிருப்பது. ஞான மார்க்கம் என்பது இறைவன், நம்ம இறைவன் எப்படித்தான் இருப்பான் என்று அந்த அனுபவ நிலையிலே, தவ நிலையிலே உங்களுக்கு இருக்கும்போது ஞான மார்க்க விளக்கம் கிடைக்கிறது. ஞான மார்க்க விளக்கம் கிடைக்கும் போது இறைவனை உணரக்கூடிய, இறைவனை ஒளிப்பிழம்பாக நாம் உணரக்கூடிய நிலையிலே அகக்காட்சியாக, புறக்காட்சியில் தெரிய மாட்டான், அகக்காட்சியில வழியாக உணரக்கூடிய நிலையிலே பார்க்கக்கூடிய நிலையில் இருப்பதுதான் இங்கே ஞான மார்க்கம். இந்த ஞான மார்க்கத்திற்கு பலர் வர முடியவில்லை என்றால், ஏனென்றால் இதற்கு நிறைய பயிற்சிகள் இருக்கிறது. இந்த பயிற்சியை செய்தால் ஒழிய நமக்கு மன உறுதி ஏற்படாது. மன உறுதி ஏற்பட்டால்தான் இங்கே இந்த பயிற்சியை செய்ய முடியும். எனவே மன உறுதி உள்ள ஒரு சிலரே இந்த பயிற்சியை மேற்கொண்டு அந்த பயிற்சியின் மூலம் இறைவனை ஞான நிலையிலே ஞான மார்க்கம் வழியாக கண்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஞான மார்க்கம் வழியாக சென்று பக்தி மார்க்கம் தாண்டி ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம் தேவைதான். பக்தி மார்க்கம் தாண்டி ஞான மார்க்கம் செல்லும் போது இறைநிலை நமக்கு தெளிவாக விளங்குகிறது. இறைப்பொருள் ஒளிப்படம்பாக இருக்கிறது என்பதை உணரும் நிலை ஏற்படுகிறது. இது ஒரு அனுபவ நிலை. இந்த நிலை உணர்ந்த ஞான பெருமக்கள் நமக்கு பாசுரம் வழியாக நிறைய கவிகள் இயற்றி அந்த கவிகள் மூலம் நிறைய விளங்க வைத்திருக்கிறார்கள். நாம் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஞான மார்க்கம் எதுக்கு விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், ஞான மார்க்கம் சென்றால்தான் விளங்கிக் கொள்ள முடியும். இதனுடைய பொருள் நமக்கு புரியும். பொருள் புரியாத காரணத்தினால்தான் பலரும் இந்த நிலையை மேற்கொள்ள முடியவில்லை என்பதாக நான் கருதுகிறேன். எனவே நான் பொருளை புரிந்து கொள்வோம். பொருளை புரிந்து கொண்டு அதன் வழியே நடந்து இந்த ஆண்டாள் நாச்சியாரின் பொற்பாதத்தை தொட்டு வணங்கி இப்பொழுது இந்த நான்காம் பாடல் ஆழிமழை கண்ணா என்ற பாடலுக்கான விளக்கத்தை காண இருக்கிறோம்.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவே, ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவே ஆழியுள் புக்கு முகந்து கொடா தேவி ஊழி முதல்வன் ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவாய்.
முதல் வரி ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல். ஆழி என்பது என்ன? ஆழி என்பதற்கு நிறைய பொருள் இருக்கிறது. சக்கரம், திகிரி, நேமி, வளைவு, வலை, இயக்கம் என்ற நிறைய பொருள் இருக்கிறது. எனவே இந்த இயக்கம் என்ற பொருள் என்ன, அதுதான் நான் எடுத்துக்கொண்டேன். ஏனென்றால் அதிலே தான் இங்கே பொருள் நிரம்பி இருக்கிறது. இயக்கம் என்பது திரிசூலம் என்று பொருள் இருக்கிறது. இன்னொரு பொருள் இருக்கிறது இந்த ஆழிக்கு, கொம்மை என்ற பொருள். கொம்மை என்பது மேடு. இந்த மேட்டில் உள்ள திரிசூலம் எங்கு இருக்கிறது? மேடு என்பது நெற்றி புருவம். இந்த நெற்றி புருவத்திலே மேட்டு நிலையிலே இருக்கக்கூடிய, உச்சி நிலையில் இருக்கக்கூடிய திரிசூலம் என்பது நெற்றிக்கண். ஆழிமழை கண்ணா, கண்ணா என்பது இங்கே நெற்றி புருவம், நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண். இதுதான் ஆழி மழை கண்ணா. மழை என்பதற்கு ஒரு பொருள் இருக்கிறது, அதை சொல்ல மறந்துவிட்டேன். மழை என்பதற்கு உரை என்ற பொருள் இருக்கிறது. சரியா? உரை என்பது உயரம், அப்புறம் பொன் என்ற இரண்டு பொருள் இருக்கிறது. அதாவது பொன்னிறத்தில் இருக்கக்கூடிய, உயரத்தில் இருக்கக்கூடிய பொன்னிறமான இறைவன். ஆக ஆழி என்பது திரிசூலம். இந்த திரிசூலம் என்பது உயரத்திலே மேட்டிலே கொம்மை என்று சொல்லக்கூடிய மேட்டிலே இருந்து கொண்டு அங்கே உயரத்திலே பொன்னிறமாக ஜொலிக்கக்கூடிய இறைவன் நெற்றி புருவம். இந்த விளக்கம் உங்களுக்கு எங்கும் கிடைக்காது நண்பர்களே. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவே. ஒன்று என்பது ஒன்றுதல். அந்த ஒளிநிலையோ என்று சொல்லக்கூடிய இறைநிலையை அதோடு நான் ஒன்றும் ஒன்ற வேண்டும். ஒன்று நீ கைகரவேல், நான் ஒன்றும் போது நீ கைகரவேல். கைகரத்தல் என்பது மறைந்தல், ஒளிதல் என்று பொருள், ஒளித்தல் என்று பொருள். நீ மறைபொருளாக இருந்து கொண்டிருக்கிறாய். அந்த மறைபொருளாக இருந்து கொண்டிருக்கும் நீ எனக்கு காட்சி பொருளாக, அகக்காட்சியாக, ஒளிப்படம்பாக வந்து நெற்றி பூர்வத்திலே வந்து அமர்ந்து கொள் நான் தவம் செய்யும் போது என்பது என்று வேண்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். ஒன்றினை கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொண்டார் தெர்த்தி என்கிறார். ஆழியுள் புக்கு என்றால், ஆழியுள் புக்கு முகந்து என்றால் இந்த நெற்றிக்கண்ணை திறக்க வேண்டும். இதுதான் அந்த வரி. ஆழியில் புக்கு முகர்ந்து என்றால் நெற்றிக்கண்ணை திறப்பதற்கு நான் தவம் ஏற்றும் போது அந்த நெற்றிக்கண்ணு திறக்கப்பட வேண்டும். ஆர் என்பது ஒளி என்று பொருள். ஏரி என்பது புகச் செய்தல். ஆர்த்தேரி என்றால் ஒளி, ஒளி, ஒளிநிலையாக இறைவன் என்னோட புக வேண்டும். நீ வந்து ஒளிநிலையாக இருந்து கொண்டு நெற்றி புருவத்திலே புகுந்து கொள் என்பதாக இங்கே பொருள். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் உருவம் போல் என்றால் ஊழி என்பது என்ன? ஊழி என்பது இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு காரணமான இறைப்பொருள். அதுதான் ஊழி முதல்வன். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. மெய்கருத்து என்பது, மெய் என்பது உண்மை நிலை, கருத்து என்றால் வெட்டவெளி. வெட்டவெளி எப்பொழுதும் கருப்பாக இருக்கிறது. அந்த கருத்த நிலைதான் இங்கே கூறப்படுகிறது. அந்த கருத்த நிலையிலே இருக்கக்கூடிய மெய்யான இறைவா இங்கே வந்து விடு. உருவம் போல் என்றால் நீ இங்கே வந்து அமர்ந்து கொள் என்று பொருள். பாடியன் தோளுடை பற்பநாபன் கையில். பாடி என்பது என்ன? பாடி என்பது துயிலிடம், சயனம் கொள்கின்ற இடம், இருப்பிடம் என்று சொல்லலாம். எனவே இறைவன் இந்த துயில் நிலையில இருக்கிறான். துயில் நிலையில் எங்கே இருக்கிறான்? குண்டலினி மகாசக்தியாக அங்கே மூலாதாரத்தில் இருக்கிறான். அந்த சயன நிலையில் இருக்கக்கூடிய இறைவனை நாம் என்ன செய்ய வேண்டும்? தூண்டி எழுப்ப வேண்டும். எழுப்பினால் ஒழிய இறைவன் நம்முடன் வரமாட்டான். இறைவன் எப்பொழுதும் இருக்கிறான். ஆனால் அவன் துயில் நிலையிலே, சயன நிலையிலே இருக்கிறான். அந்த உறக்க நிலையிலே இருந்து கொண்டு மறைவுள்ள இருக்கக்கூடிய நிலை இறைவன் ஒளிநிலையாக மாற வேண்டும். அந்த ஒளிநிலையாக மாற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கான ஒரு காரியத்தை நிகழ்த்த வேண்டும். அந்த காரியம்தான் தவம் என்கின்ற நிகழ்வு. அந்த தவம் என்கின்ற தவம் தியானம் என்கின்ற நிகழ்வுதான் இறைவனை நம் கூட இணை வைக்கும் ஒரு நிலைதான் இந்த தவநிலை. சரியா? அந்த பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் என்கிறார்.
தோளுடை, தோல் என்பது இங்கே குகை என்று பொருள். புஜம் என்ற பொருளும் இருக்கிறது, துளை என்ற பொருள் இருக்கிறது. இந்த துளை என்பது குகை. இந்த குகை எங்கே இருக்கிறது? அங்கே கீழ்நிலையிலே இருந்து கொண்டு மூலாதாரத்திலே இருந்து சயனிலே இருக்கிறான் இறைவன். அந்த குண்டலினி மகாசக்தி தான் இறைவனாக தோன்றி மேல் நோக்கி செல்கிறது. பாடியன் தோளுடை பற்பநாபன் கையில். அந்த மேலே எழும்பும்போது பற்பநாபன் என்பது தாமரை மொட்டு. இந்த தாமரை மொட்டு எங்கே இருக்கிறது? தலை உச்சியில இருக்கிறது. இந்த தலை உச்சியில இருக்கக்கூடிய தாமரை மொட்டு மலர வேண்டும். 1000 இதழ் தாமரை என்று சொல்கிறார்கள் ஞானப்புற மக்கள். அந்த 1000 இதழ் தாமரை மலர்ந்தால் ஒழிய நமக்கு இந்த ஞான நிலை ஏற்படாது, அமுத நிலை ஏற்படாது. எனவே இந்த பற்பநாபன் கையில் என்றால் அந்த இறைவன் கையில் தான் இருக்கிறது இந்த மொட்டு மலர்வது. எப்படி? அடுத்த வரியிலே கூறுகிறார், ஆழி போல் மின்னி வடம்புரி போல் நின்று அதிர்ந்து. ஆழி போல் மின்னி என்றால் இந்த ஆழி என்பது நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. அந்த திரிசூலம் எப்படி மேட்டினை இருந்து கொண்டு ஒளிப்படந்த நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறதோ, நெற்றி புருவத்திலே அந்த சிவந்த நிலையிலே ஒளிப்படமாக இருக்கிறதோ, அதுபோல மின்னி, ஆழி போல் மின்னி வடம்புரி போல் நின்று அதிர்ந்து. வடம்புரி என்பது என்ன? வடம்புரி என்பது வளைந்து செல்லுது. தவம் ஏற்றும் போது இந்த குண்டலினி மகாசக்தி வளைந்து முதுகுத்தண்டு வழியாக மேல் நோக்கி செல்லுகிறது. செல்லும் போதுதான் நெற்றி புருவம் துடிக்கிறது, தலை உச்சி அதிர்கிறது. அந்த அதிர்நிலை தான் இறை உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய, இறைவனை காணக்கூடிய அனுபவ நிலையிலே நாம் உணரக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய நிலை. நின்று அதிர்ந்து, அதிர்ந்து என்றால், நின்று அதிர்ந்து என்றால் நிலையாக அங்கே இருக்க வேண்டும். அதிர்ந்து என்பது இங்கே நிலையாக பெருங்களிப்பை உண்டாக்க வேண்டும். அந்த இறைவனோடு இணையும் போது நமக்கு பேரின்ப பெருங்களிப்பு ஏற்படுகிறது. அந்த அதிர்வு நிலைதான் இங்கே பெருங்களிப்பு நிலை. அதிர்த்து அது சொல்கிறார், தாழாதே. தாழாதே என்றால் கீழ் நோக்கி செல்லாமல், மீண்டும் கீழ் நோக்கி செல்லாமல். தாழுதல் என்றால் கீழ் நோக்கி செல்லுதல், தாழாதே என்றால் மேல் நோக்கி சென்று விடு. இந்த மேடு நெற்றிப்புறம் இருக்கிறது அல்லவா, திரிசூல நிலையில் இருக்கக்கூடிய அந்த முக்கண்ணன் என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண்ணை நோக்கி அந்த சக்கரங்கள் வழியாக மேல் நோக்கி சென்று விடு, தாழாதே என்று சொல்லுகிறார். தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். சாரங்கம் என்பது என்ன? சாரங்கம் என்பது இங்கே ஒரு பொருள் இருக்குது, அரிணம் என்ற பொருள் இருக்கிறது. அரிணம் என்றால் என்ன? அரிணம் என்றால் யானை. யானை ஏன் இங்கே குறிப்பிடுகிறார் என்றால், யானை என்பது நீண்ட தும்பிக்கையுடையது. அந்த தும்பிக்கை தான் இங்கே நமக்கு நாசி. இந்த நாசி வழியாக உதைத்த சாரங்கம் உதைத்த என்கிறார். சாரங்கம் உதைத்த சரமழை. சாரங் உதைத்த என்பது தள்ளுதல். என்ன தள்ளுகிறார்? சரமழை. சரமழை என்பது என்ன? சரமழை என்பது மூச்சுக்காற்று. சரியா? சரம் என்பது மூச்சு என்பது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த சரமழை மூச்சுக்காற்றாக உள்ளே தள்ளப்படுகிறது நாசி வழியாக. இதுதான் சாரங்கம் வதித்த சரமழை. சரமழை போல், சடைமழை போல் சொல்கிறார். அடுத்தது சொல்கிறார், இதுதான் இந்த நிலையில சரமழை என்பது இங்கே இந்த வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலையிலே நான் ஏற்கனவே பல முறை உங்களுடைய பதிவிட்டிருக்கிறேன். இந்த நிலைதான் சரம். சரம் என்பது மூச்சு. இந்த மூச்சுக்காற்று நாம் உயிர் வாழ்வதற்கு சாதாரண மூச்சுக்காற்று. இந்த உடல் தவநிலையிலே வாழ்வதற்கு இறை சுவாசம் என்று சொல்லக்கூடிய சுத்த வெப்பத்தோடு கூடிய அந்த பிராண காற்று நம்மோடு இணையும் போது அங்கே இறைநிலை அனுபவம் ஏற்படுகிறது. அந்த இறைநிலை அனுபவம் ஏற்படும் போதுதான் அந்த சுத்த வெப்ப நிலையிலே தான் இந்த இறைவன் குண்டலினி மகா நாசி வழியாக செல்லும் போது குண்டலினி மகாசக்தி மேலெழுப்பப்பட்டு சக்கரங்கள் வழியாக மேலே சென்று நெற்றி பூர்வம் துடித்து தலை உச்சியும் அதிர்ந்து அந்த அதிர்வு நிலையிலே அங்கே இருக்கக்கூடிய தாமரை முட்டு அழகாக மலர்கிறது. மலரும் போது அங்கே என்ன நடக்கிறது? நமக்கு ஒரு இறைமயக்கம் தோன்றுகிறது. அங்கு காரணம், அங்கே கல் என்று சொல்லக்கூடிய அமுதம் சுரக்கிறது. அந்த அமுதம் சுரக்கும் நிலைதான் இங்கே நமக்கு இறைமயக்கத்தை தருகிறது. அந்த இறைமயக்கம் என்பது நீங்கள் அனுபவித்தால் மட்டுமே தெரியும் நண்பர்களே. நான் சொல்வதால் உங்களுக்கு விளங்கப் போவது இல்லை. இது இன்று தவம் ஆரம்பித்து நாளை உங்களுக்கு அமுதம் சுரக்குமா? சுரக்காது. இது நீண்ட நெடிய பயிற்சி, சூத்திரத்துடன் கூடிய பயிற்சி. எல்லாவற்றுக்கும் ஒரு விதி இருக்கிறது. அந்த விதிப்படிதான் நாம் இந்த தவத்தை இயக்க முடியும், தவத்தோடு இருக்க முடியும், தவத்தை இயங்க வைத்து இறைவனை காண முடியும். ஒளி நிலையிலே இருக்கக்கூடிய தங்கம் போல் ஜொலித்துக் கொண்டிருக்கும் இறைநிலையை உணர வேண்டும் என்றால் குண்டலினி மகாசக்தி எழுப்பப்பட வேண்டும். எழுப்பப்பட்டு சக்கரங்கள் வழியாக மேல் நோக்கி சென்று நெற்றி புருவத்திலே திரிசூலம் என்று சொல்லக்கூடிய இக்கம் என்று சொல்லக்கூடிய அக்கண்ணா வடிவில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண் அந்த சிவந்த ஒளியுடைய பொன்னிறமுடைய இறை பொருள் ஒளிர்விட்டு எரிகிறது. எரிந்து அது மேலே செல்கிறது. செல்லும்போது தலை உச்சியில் உள்ள தாமரை மட்டும் மலர்கிறது. இது நீண்ட நெடிய பயிற்சி, நான் சொல்லிவிட்டேன். இது தவநிலை உச்சம் பெறும்போதுதான் இந்த நிலை நிகழும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அனுபவ நிலை. அந்த அந்த நிலை போல, அந்த நாசி வழியாக செல்லக்கூடிய அந்த நிலை போல சரம் என்று சொல்லக்கூடிய மூச்சின் வழியாக அங்கே நாம் செல்கிறோம். வாழ உலகினில், நாங்கள் வாழ உலகினில் என்றால் இந்த இறை வாழ்க்கை வாழ உலகினில், இந்த உலகத்தில் இருக்கும் வரை இறை வாழ்க்கை வேண்டும் என்றால் தவநிலை என்று சொல்லக்கூடிய இந்த சரம் வழி, சரம் என்று சொல்லக்கூடிய மூச்சின் வழியாக இறை சுவாசத்தை நன்கு எனக்கு தர வேண்டும் என்று கூறுகிறார். பெய்திட என்றால் நிறைய கொடுத்து அருள வேண்டும் என்று சொல்கிறார். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தல ரொம்பாவாய். நாங்களும் என்றால் இந்த உலகத்தில் உள்ள அனைவரும், அனைத்து மக்களும் மார்கழி, இந்த மார்கழி மாதத்திலே ஓசோன் படலம் என்று சொல்லக்கூடிய இறைத்துகள் நிரம்பி இருக்கிறது. அதுவும் அதிகாலை வேளையிலே 3 மணியிலிருந்து 6 மணி வரை இந்த இறைத்துகள் நிரம்பி இருக்கிறது. அந்த நேரத்திலே தான் நாம் நீராடுதல் என்றால், நீராடல் என்பது நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன். நீர் எப்படி ஒரு பொருளோடு கலக்கிறதோ, அந்த பொருளோடு கலக்கும் போது அந்த தன்மை மாறி விடுகிறதோ, அதுபோல இறைவனோடு கலக்கும் போது நாம் இறைத்தன்மை பெற்றுவிடுகிறோம். அதுதான் நீராடுதல். அந்த நீராடுதல் என்பது குடித்தல் என்று பொருள் இருந்தாலும் இங்கே நீராடுதல் என்பது இறைவனோடு இரண்டர கலத்தல் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். எனவே இந்த மார்கழி மாதத்திலே இருக்கிற நாம் இந்த இறைப்பொருள் நிறைய நிரம்பி இருக்கிறது. இது இந்த தெய்வத்திற்கு உரிய மாதம். எனவே இந்த தெய்வத்திற்கு உரிய மாதத்திலே, மார்கழி மாதத்திலே நாம் இறைவனோடு இணைந்து தவம் ஏற்றும் போது தவம் சித்தியாகும். தவம் சித்தியாகும் போது நமக்கு பேரின்ப பெருங்களிப்பு என்ற நிலை உருவாகிறது என்பதுதான் இங்கே வழியாக கூறப்படுகிறது. இதன் வழியாக என்ன நடக்கிறது? மன உறுதி ஏற்படுகிறது. மன உறுதி ஏற்படும் போது என்ன நடக்கிறது? பயம் பூச்சியம் ஆகிவிடுகிறது. பயம் பூச்சியமாக ஆகும்போது நமக்கு என்ன நிலை ஏற்படுகிறது? ஞான நிலை நோக்கி பீடு நிலை போல ஒரு ஏதுவான நிலை ஏற்படுகிறது நண்பர்களே. எனவே இந்த நிலையை உணர்ந்து கொண்டு மகிழ்ந்து நாம் வாழ வேண்டும். இறை நிலையோடு இணைந்து தவம் என்கின்ற ஒரு பெரிய பெருங்களிப்பு நிலையை நாம் அடைந்து அந்த தவத்தின் மூலம் இறைவனை ஒளியாக ஜொலிக்கும் தங்கமாக நாம் காணலாம். இது அனுபவ நிலை நண்பர்களே. எனவே இந்த அனுபவ நிலை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவரை இந்த ஞானமார்க்க விளக்கத்தை கேட்ட நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றியை கூறிக்கொண்டு, இந்த ஞானமார்க்க விளக்கம் உங்களுக்கு வேறு எங்கும் கிடைக்காது. எனவே உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உள்வாங்கிக் கொண்டு ஞானமார்க்கம் வழியாக சென்று இறைவனை காணுங்கள், இறைவனை உணருங்கள், இறைவனோடு இணையுங்கள், இறைவனாகவே மாறிவிடுங்கள் என்று கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.